Hi friends, welcome to Roni Lini Story Time. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை காகம் மற்றும் ஆந்தை. ஒரு காலத்தில் ஒரு காட்டில் ஒரு வயதான ஆந்தை வாழ்ந்து வந்தது. அது தனது ஞானத்திற்கு பெயர் பெற்றது. காடுகளில் விலங்குகள் அடிக்கடி ஆந்தையிடம் ஆலோசனை கேட்கும். அந்த காட்டில் தற்பெருமைக்கு பெயர் போன காகம் ஒன்றிருந்தது. காகம் தனது பளபளப்பான இறகுகளைப் பற்றி பெருமிதம் பேசும். கேட்கும் எவரிடமும் தனது புத்திசாலித்தனத்தைப் பற்றி பெருமையாகப் பேசும். ஒரு நாள் காகம் ஒரு மரகிளைக்கு பறந்து சென்றது. அங்கு அமர்ந்திருந்த ஆந்தையிடம், நான் புத்திசாலித்தனமான பறவை. நான் சாதுரியமாய் பேசி மற்ற விலங்குகளிடமிருந்து உணவை திருட முடியும். ஆந்தை காகத்தை நோக்கி, அப்படியா, சொல்லுங்கள், உங்களை இவ்வளவு புத்திசாலியாக்குவது எது என்று கேட்டது. காகம் தனது ஏமாற்றும் திறனைப் பற்றி கூற, உயரமான மரங்களிலிருந்து பழங்களை திருட என்னால் முடியும், மற்ற விலங்குகளை ஏமாற்றி உணவை திருட முடியும். ஆனாலும் என்னை யாராலும் பிடிக்க முடியாது என்றது. ஆந்தை மெதுவாக கண் சிமிட்டி, ஆனால் சொல்லுங்கள், உங்கள் செயலின் விளைவுகளை நீங்கள் எப்போதாவது கருத்தில் கொண்டீர்களா என்றது. காகம் சிரித்து, நான் ஏன் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்? நான் விரும்புவதை என்னால் பெற முடியும், அதுதானே முக்கியமானது என கூறியது. புத்திசாலித்தனமான ஆந்தை பெருமூச்சு விட்டது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், ஆணவம் பெரும்பாலும் ஆபத்தில் தான் முடிவடையும் என்றது. காகம் ஆந்தையின் வார்த்தைகளை கேலி செய்து உணவு தேட பறந்தது. அது காட்டு வழியாகச் சென்றபோது ஒரு பெரிய ரொட்டித் துண்டு பாறையில் கிடப்பதைக் கண்டது. அதை கண்டுபிடித்ததில் மகிழ்ச்சியடைந்தது. கீழே இறங்கி ரொட்டியை தனது கொக்கில் பிடித்தது. ஆனால் காகம் பறந்து செல்லும் நேரத்தில் புதர்களிலிருந்து ஒரு நரி தோன்றியது. நரி அதனை கூப்பிட்டு, அன்புள்ள காகமே, உன் குரலைக் கேட்டேன். உன்னிடம் இவ்வளவு அழகான குரல் இருக்கிறது. எனக்காக பாடுவீர்களா என்றது. பாராட்டுக்களால் நனைந்த காகம் தனது திறமையை காட்ட முடிவு செய்தது. கொக்கிலிருந்த ரொட்டியை மறந்து பாடுவதற்கு வாயைத் திறந்தது. அது வாயைத் திறந்தவுடன் கொக்கிலிருந்து ரொட்டி தரையில் விழுந்தது. நரி அதை விரைவாக பிடுங்கிக் கொண்டு ஓடியது. தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த காகம் வெட்கமடைந்து பின்னர் ஆந்தையின் வார்த்தைகளை நினைவு கூர்ந்தது. காகம் மீண்டும் ஆந்தையிடம் பறந்து, நீ சொன்னது சரிதான், என் ஆணவத்தால் நான் என் உணவை இழந்தேன். ஆந்தை தலையசைத்தது. ஞானம் என்பது புத்திசாலியாக இருப்பது மட்டுமல்ல, இது உங்கள் செயல்களின் விளைவுகளை புரிந்து கொள்வது மற்றும் உங்கள் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்வது பற்றியது என்றது. காகம் ஆந்தைக்கு நன்றி சொல்லிவிட்டு பறந்து சென்றது. இனி பெருமையாக இல்லை, ஆனால் தான் கற்றுக்கொண்ட பாடத்தால் பணிவாக இருந்தது. இந்த மாதிரி கதைகளுக்கு மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.